வக்ஃபோர்டு மசோதாவில் இஸ்லாமியர்களுக்கே வேறுபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் அதில் இதில் ஆகலாம், ஆணையத்தில் உறுப்பினர் ஆகலாம்னு இருக்குது. அதைத்தான் எதுக்குறாங்க. வக்ஃபோர்டு ஆக்ட் வந்து சட்டம் மிக பழமையானது. இன்றைக்கி இதுக்கு அதுக்கு மாற்றங்கள் தேவை. ஒரு சில மாற்றங்கள் அவங்கள பாதிக்குது, அதுக்கு தான் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே ஒழிய ஒட்டுமொத்த மசோதாவையும் எடுக்கணும்னு யாரும் நினைக்கல. டாஸ்மாக்கில் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிற பையன் உங்களுக்கு போய் இந்திரஜித்து கேட்குதோ கும்பகர்ணம் கேட்குதோ வெக்க கெடுக்கிற ராமாயணத்தை ஏன் கேவலப்படுத்துறது? அந்த காலத்தில் தான் ராமாயணத்தை கீமாயணம்னு நடித்த ஆளுங்க நீங்கள். கீமாயணம்னு நாடகம் போடுவீங்க, ராமாயணத்தை கிண்டல் அடிச்சு. அது மாதிரி கிண்டல் அடிக்கிறீங்களா ராமாயணத்தை? அந்த ராமாயணத்தை வேணா கிண்டல் அடிச்சுக்கோங்க. உங்கள் திமுக காரனை போய் அவனை போய் ஒப்பிடாதீங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த நடிகருக்கு உங்கள் stalin ஐ வந்து சாமிதுரை stalin னு கூப்பிடுங்க, உங்கள் கருணாநிதியை தட்சிணாமூர்த்தி கருணாநிதினு கூப்பிடுங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒருத்தனுக்கும் உருப்படியான பேர் கிடையாது. வச்சுக்கிட்ட பேரெல்லாம் அவங்களே வச்சுக்கிட்டது, பெரிய புரட்சியாளர்கள். வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் என்ன செய்தி சொல்கிறது, என்ன முக்கியமான விஷயங்கள், அரசியலில் என்னென்ன கோமாளித்தனங்கள், என்னென்ன நல்ல விஷயங்கள், இதெல்லாம் ஒரு அலசல் பார்க்கலாம். முதல் விஷயம், bjpயில் அடுத்த தலைவராக முன்மொழியப்படும் நயினார் நாகேந்திரன் சட்டசபையில் ஒரு கருத்தை பேசியிருக்கார். அதை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். என்னென்னா, சென்னையிலிருந்து தலைநகரை மாற்றி திருச்சியை தமிழ்நாட்டின் தலைநகராக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கார். அவர் வருங்காலத்தில் bjp தலைவராக வரப்போகிறாருன்னு பேசிக்கிறாங்க, பெரிய பதவிக்கு வரப்போகிறார். அவர் சொல்கிற விஷயம் கரெக்டாக இல்லை, அதில் எதுவும் இது இருக்கா, தவறுகள் இருக்கா, அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு எடுத்து சொல்லணும்ல. சென்னையை தலைநகராக விட்டுட்டு திருச்சியை தலைநகராக மாற்றணும் அப்படிங்கிற விஷயம் சரியான விஷயமா அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னு ஒரு சில கருத்துக்களை பேசணும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து எம்ஜிஆர் 1977 ஆட்சிக்கு வந்த உடனேயே சில அதிகாரிகள் அவர்கிட்ட சொன்னாங்க, சென்னையை வந்து தலைநகராக மாற்றி திருச்சிக்கு கொண்டு வரணும், இங்கே ஜன நெருக்கடி அதிகம் இருக்குது, வருங்காலத்தில் இது ரொம்ப கஷ்டம், அதனால் இப்போவே திருச்சியை தலைநகராக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே எம்ஜிஆர் அறிவிப்பை விட்டார். திருச்சியை தலைநகராக மாற்ற வந்து அரசாங்கம் பரிசீலிக்கிறதுன்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கொண்டு போய் திருச்சியில் துறையூருங்கிற இடத்துல அவருக்கு ஒரு வீட்டுக்கு இடம் வாங்கினார், 1 ஏக்கரில். அப்போ ரொம்ப சின்ன, ரொம்ப சீப்பு. துறையூருங்கிறது ஒரு அவ்வளோ வளர்ச்சி இல்லாத இடம் அந்த டைமில், 50 வருஷத்துக்கு முன்னாடி. 1 ஏக்கர் நிலம் வாங்கினார். அப்போ கருணாநிதி சொன்னார், 1 ஏக்கர் நிலம் எப்படி வாங்கினார், முதலமைச்சராக வந்துட்டார் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார். அவர் இப்படி சொல்லுவார்னு அவருக்கு முதைய தெரியும். அதனால் 4 லட்சம் ரூபா அவருடைய சொந்த பணத்தை கொடுத்து அவருடைய பெயர்லேயே அந்த 1 ஏக்கர் நிலத்தை வாங்கினார். முதலமைச்சருக்கு அது வச்சுக்கலாம். அப்போ எல்லோரும் என்ன நினச்சாங்க, எம்ஜிஆர் இடம் வாங்கிட்டார், திருச்சிக்கு போக போகுது தலைநகரம் அப்படின்லாம் நினச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எம்ஜிஆரே அதை பற்றி வாயை திறக்கலை. எல்லாருக்கும் புரியலை ஏன் அவர் வந்து வாயை திறக்கலை, திருச்சியை தலைநகரமாக மாற்றினார் அப்படிங்கிறது அவர் ரகசியமாக வச்சுட்டு அப்படியே அதை அந்த இதே மறந்துட்டார். அதுக்கப்புறம் அந்த பேச்சே இல்லை. இப்போ 45 வருஷம் கழித்து, கிட்டத்தட்ட 45 46 வருஷம் கழித்து நயினார் நாகேந்திரன் திருச்சியை தலைநகரமாக மாற்றணும்னு ரொம்ப விவரமாக பேசுகிற மாதிரி நினச்சிக்கிட்டு பேசியிருக்கார். இப்போ நம்ம எடுத்துக்குவோம், தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கோங்க, திருச்சியை தலைநகராக மாற்றலாமா, சென்னையே இருக்கலாமா, என்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 17வது நூற்றாண்டுக்கு பிறகு சென்னை தான் மிக முக்கியமான ஒரு இடமாக இந்தியா முழுவதுமே கருதப்பட்டது. பிஸ்னஸ் சென்டர், ட்ரேடு சென்டர், தொழில் இதுக்கு வந்து மிக முக்கியமான இடமாக சென்னை பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் சென்னை வந்து வளர்ச்சியாச்சு 17ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னைக்கு பூகோள அமைப்பு சாதகமாக இருக்குது, கடற்கரை பக்கம். அப்போ துறைமுக போக்குவரத்து வந்து இங்கே ஈஸி. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இடம் பூகோள அமைப்பில் சீதோஷ்ண நிலையும் இங்கே ரொம்ப இதாக இருக்கும். இப்போ பெங்களூர்லெல்லாம் குளிரும், சென்னையில் மிதமான குளிர், மிதமான வெப்பம் அப்படி தான் இருக்கும். சென்னையெல்லாம் 40 42 தாண்டுறதுலாம் ரொம்ப கஷ்டம். வெள்ளூர் கூட வந்து நான் அதிகமாக போகும், அரக்கோணம் கூட அதிகம் போகும் பக்கத்தில் இருக்கிறது. ஆனால் சென்னையில் வந்து மிதமான காரணம் கடற்கரை பக்கத்தில் இருக்கிறதுனால போக்குவரத்தும் ரொம்ப இது எளிது. கர்நாடகா பக்கம், ஆந்திரா பக்கம், கேரளா மட்டும் கொஞ்சம் தூரம். வட இந்தியாவிலேருந்து இங்கே வரக்கூடிய போக்குவரத்துக்கள்லாம் வந்து ரொம்ப எளிது. இதன் காரணமாகத்தான் 17ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடியே சென்னை நகரம் வந்து டெவலப் ஆச்சு. அதனால் எம்ஜிஆர் இதை கொண்டு வரும்போது கூட அவ்வளவு எளிதில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தலைநகரை மாற்றுறதுனா எவ்வளோ பெரிய விஷயம். அப்போவே ஆயிரக்கணக்கான கோடி செலவு வந்தது, இப்போ லட்சக்கணக்கான கோடி ஆகும். இதுக்கு நீங்கள் உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆந்திராவுக்கு தலைநகரம் ஹைதராபாத். ஆனால் தெலுங்கானா பிரிஞ்ச உடனே ஒப்பந்தத்தில் என்ன போட்டாங்கன்னா, 10 வருஷத்துக்கு ஆந்திராவுக்கு தலைநகராக ஹைதராபாத் இருக்கும். அதற்கு பிறகு தெலுங்கானாவுக்கு தான் ஹைதராபாத் தலைநகரம். ஆந்திரா வேறு தலைநகரை பார்த்துக்கங்கன்ட்டாங்க. அதனால் ஆந்திரா அமராவதின்னு ஒரு தலைநகரை உருவாக்க லட்சக்கணக்கான கோடி செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் உருவாக்க முடியவில்லை. ஒரு தலைநகரை மாற்றி இன்னொரு தலைநகரை உருவாக்குவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. லட்சக்கணக்கான கோடி செலவாகும். முக்கியமான இடங்கள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டு இங்கே இருக்குது, செக்ரட்டரியேட் இங்கே இருக்குது, முக்கியமான அலுவலகங்கள்லாம் இங்கே இருக்குது, வெளிநாட்டு தூதரகங்கள்லாம் இங்கே இருக்குது. இவ்வளவு இப்போ எல்லாத்தையுமே நீங்கள் அங்கே மாற்றி கொண்டு போகிறதுங்கிறது சாத்தியமில்லை. அதுவும் சென்னை மெட்ரோபாலிட்டன் சிட்டி 1 கோடி பேர் இப்போ இருக்காங்க. மெட்ரோபாலிட்டன் சிட்டின்னு பார்த்தீங்கன்னா மும்பை, கல்கத்தா, டெல்லி, பெங்களூர், சென்னை 5. ஈவன் ஹைதராபாத் கூட மெட்ரோபாலிட்டன் சிட்டியில். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த சென்னையை வந்து நீங்கள் உடனடியாக தலைநகரை மாற்றுவதுங்கிறது நடக்க முடியாத காரியம். இதெல்லாம் வந்து நல்லா யோசித்து பேசணும் தலைவர்கள். அப்போ திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் சென்னைக்கு அடுத்தது. இந்த மூணையும் இந்த உங்களுக்கு தலைநகராக மாற்றுவது சாத்தியமில்லை. இரண்டாவது தலைநகரம்னு இந்த 3 நகரங்களில் எதையாச்சும் ஒன்றை உருவாக்கலாம். அரசியல்வாதி நீங்கள் பொறுப்போடு பேசணும், யோசித்து பேசணும். மாற்றுறதுனா என்ன விஷயம்? 10 லட்சம் கோடியை கடனை வச்சுருக்காங்க. இன்னும் இந்த தலைநகரை மாற்றுறதுக்கு எத்தனை லட்சம் கோடி செலவு பண்ண முடியும்? இது சாத்தியமல்ல என்பதை நயினார் நாகேந்திரனும் bjp காரங்களும் புரிஞ்சுக்கங்க. அதனால் சென்னை தான் தலைநகராக இருக்க வேண்டும். மற்ற நகரங்கள்லாம் முக்கியமான நகரங்கள் வேண்டுமானால் துணை தலைநகரங்களாக வைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத அரசியல்வாதிகளும் புரிஞ்சுக்கணும். பொதுமக்களுக்கும் ஒரு நல்ல நல்ல விஷயங்களை சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த கருத்தை பதிவு செய்யணும். அடுத்த விஷயம், கார்ல் மார்க்ஸுக்கு சிலை அப்படின்னு stalin சொல்லியிருக்காரு. கார்ல் மார்க்ஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மார்க்சிஸ்ட்டுன்னு இருக்குல்ல கம்யூனிஸ்ட், இந்த மார்க்சிசத்தை உருவாக்குவதற்கானது இதை கொள்கையை சொன்னவரே கார்ல் மார்க்ஸ் தான். அவர் பேரிலிருந்து வந்தது தான் மார்க்சிசம். கார்ல் மார்க்ஸ் அவர் பேர். இவர் வந்து ஒரு ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒரு தத்துவ மேதை. அவருக்கு இதுக்கப்புறம் கம்யூனிசம் உருவானதுனால மார்க்சிசம் அவரை தலையில் தூக்கி வச்சு ஆடினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய நினைவிடம் லண்டனில் இருந்தது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இவர் நினைவிடத்தையே அடித்து உடைச்சிட்டாங்க. இவர் அந்த சிலையோட தலையை போச்சு நொறுக்கிட்டாங்க. 2 தடவை இவருடைய நினைவிடம் தாக்கப்பட்டது. லெனினோட சிலையவே ரஷ்யாவில் போட்டு உடைச்சிட்டாங்க. ஆக கம்யூனிசத்துக்கு நிலைமை எவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்குது. கம்யூனிசத்தை மக்கள் மறந்து விட்டார்களோங்கிறத கேட்குற அளவுக்கு கம்யூனிசம் போயிட்டு இருக்குது. இந்த நிலைமையில் இவ்வளவு நாள் கழித்து stalin கார்ல் மார்க்ஸ் சிலையை திறக்கிறார், கொண்டு வர போகிறாராம்.
சென்னையில். சரி, அப்பாவுக்கு தானே செலவு வைப்பார், அப்புறம் இந்த ஈவேராவுக்கு செலவு வைப்பார், அப்பாவுக்கு வைப்பார், அண்ணாதுரைக்கு, இது மூணு தானே திராவிட இயக்கங்கள் வைக்கும். இது என்ன கால் மார்க்ஸுக்கு செலவு வைக்கிறாங்க, ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து ஸ்டாலினை பார்த்தாங்களாம். என்ன உங்கள் அப்பாவுக்கே செலவு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் ஈவேராவுக்கே செலவு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சிருக்க முடியுமா, அதனால் எங்கள் சார்பில் செலவைங்க அப்படின்னு கேட்டாங்களாம். stalin பார்த்தாரு. சரி, காங்கிரஸ் யாருக்கு செலவைக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. செல்வ பெருந்தகை எனக்கு செலவைங்கன்னாரு. அவருக்கு உனக்கு போயெல்லாம் செலவைக்கக்கூடாது, நீ என்னப்பா, நீ இவங்களை பூரா தூய்மை பணியாளர்களெல்லாம் வச்சு வீடே நார் அடிச்சு விட்டா உனக்கு போய் செலவச்சாம ரொம்ப பிரச்சனையாயிரும்பா, வேறு யாருக்காச்சும் சொல்லு அப்படின்னு. மற்ற காங்கிரஸ்காரங்கள்லாம் என்ன, இவருக்கு ஈவி கேஸுக்கு செலவைங்க. அதுக்கு அடுத்தது கோஷ்டி தலைவர்கள் ஒவ்வொருத்தர் பேர் சொல்லி எங்களுக்கெல்லாம் செலவைங்க, உயிரோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் செலவைக்க முடியாது பண்ணாராம் சார். ஏன் உங்கள் அப்பாவுக்கு செலவு வச்சீங்க, அதை எங்கள் அப்பாவே உடைச்சிட்டாருப்பா, அதனால் அதுக்கெல்லாம் வேணாம், வேறு யாராச்சும் சொல்லுங்கன்ட்டு அப்புறம் காமராஜருக்கு செலவைக்கலாம் அப்படின்னொன்னே, சரி காமராஜர் பேரில் நூலகம் வைத்து விடுகிறேன். ஸோ கூட்டணி கட்சிகளுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பங்கு. காமராஜருக்கும் நூலகம் காங்கிரஸுக்காக, கம்யூனிஸ்டுக்காக கால் மார்க்ஸுக்கு சிலை. மற்றவங்க ஒவ்வொருத்தவங்களும் திருமாவளவனுக்கு ஒரு சிலை வைக்கணும்னாங்களாம். அது இப்போ முடியாது, பரிசீலனை செய்யலாம் அப்படின்னா. வேல்முருகனுக்கு ஒரு சிலை வையினாராம் அவங்க கட்சியில். அப்பாவு கோவிச்சுக்குவார்ப்பா, வேணாம்ப்பா, அவர் அப்பாவை போட்டு பாடாப்படுத்துகிறாரு, அவருக்கெல்லாம் முடியாதுப்பான்ட்டாராம் stalin. இப்போ முஸ்லீம்ஸுக்கு யாருக்காச்சும் செலவு வைங்க, ஏன்னா நாங்கள் மனிதநேய மக்கள் கட்சி கூட்டணியாக இருக்கோம், இந்தியன் முஸ்லீம் லீக் கூட்டணியாக வச்சுருக்கோம் அப்படின்னு ஒன்று. stalin உங்களுக்கு நான் வேறு ஐடியா பண்ணுறேன் அப்படின்ட்டு வக்ஃபோர்டு மசோதா இங்கே வருது, அதுக்கு போராட்டம் பண்ணுறோம், அதுக்கு நாங்கள் கேஸை போடுறோம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் இன்றைக்கி கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க திமுக சார்பில். வக்ஃபோர்டு மசோதாவை எதிர்த்து நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்பாங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ். வக்ஃபோர்டு மசோதாவை எதிர்க்க வேண்டுமானால் ஒரு இஸ்லாமியர் வழக்கு போடலாம், வக்ஃபோர்டு மசோதாவை எதிர்க்க வேண்டுமானால் ஒரு இஸ்லாமிய அமைப்புகள் போடலாம், அது என்ன திமுக போடுறீங்க, உங்களுக்கு என்ன சம்பந்தம்னு நாக்கப்படுங்கிற மாதிரி ஜட்ஜு கேட்பார். உங்களுக்கு தான் பழக்கமாச்சு எல்லாத்தையும் தொடச்சி போட்டு நான் கேஸை போட்டேன் பார்த்துக்க, கோர்ட் எடுக்கலைன்னா உங்களை ஏமாற்றிடலாங்கிறதுக்காக இன்றைக்கி வழக்கு போட்டிருக்காங்க. இதில் வக்ஃபோர்டு மசோதாவில் இஸ்லாமியர்களுக்கே வேறுபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் அதில் இதில் ஆகலாம், ஆணையத்தில் உறுப்பினர் ஆகலாம்னு இருக்குது, அதைத்தான் எதுக்குறாங்க. வக்ஃபோர்டு ஆக்ட் வந்து சட்டம் மிக பழமையானது. இன்றைக்கி இதுக்கு அதுக்கு மாற்றங்கள் தேவை. ஒரு சில மாற்றங்கள் அவங்கள பாதிக்குது, அதுக்கு தான் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே ஒழிய ஒட்டுமொத்த மசோதாவையும் எடுக்கணும்னு யாரும் நினைக்கல. ஸ்டாலினுக்கு என்ன தெரியும், அவனாச்சும் எழுதி கொடுக்குறத பார்த்துட்டு ஒரு கேஸு போடுங்கப்பா, எப்பா அதுக்காக போடுறோம், முஸ்லீம் ஓட்டு வரும்பா 26 அதுக்காக போடுறோன்னு வக்ஃபோர்டு மசோதாவுக்கு ஒரு கேஸை போட்டிருக்கான்.
கொங்கு ஈஸ்வரனுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு கேட்டாங்களா, நாங்களும் உங்கள்கிட்ட கூட்டணி, அதை பரிசீலனை செய்வோம். இப்போதைக்கு எங்கள் அப்பா அதெல்லாம் முடிச்சிட்டோம், ஈவேராவும் முடிச்சுட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரோம் அப்படின்னு ஊர் ஊருக்கு சிலை, இப்போ ஊர் ஊருக்கு இது இதெல்லாம் வச்சுக்கிட்டு கூத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அடுத்த செய்தி. மூக்கையாத்தேவருக்கு சில இது மணிமண்டபம் எங்கே உசிலம்பட்டியில். எனக்கு மூக்கையாத்தேவரை நன்றாக தெரியும். எங்களுடைய குடும்ப நண்பர் அவர், எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவருக்கு என்ன இதுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பேருக்கு தெரியாது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வலது கையாக இருந்தார். எங்கள் தந்தையார் சொல்லுவார், என்னென்னு கேட்டிங்கன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எந்த ஊருக்கு போனாலும் பிரம்மச்சாரி, ரொம்ப சுத்தமாக இருப்பார். தன்னுடைய அறைக்குள் யாரையும் உள்ளே விட மாட்டார். தங்குவது அவர் மட்டும்தான் தங்குவார். அவர் தன்னுடைய அறைக்குள் உள்ளே விடும் ஒரே ஆள் வந்து மூக்கையாத்தேவர் தான். அவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தார். அவருக்கு வலதுகரமாக எங்கே போனாலும் அவர் கூடவே போவார். நான் அவரை போய் நேராக பார்க்கும்போது பெரிய அவருடைய படம் வச்சு அதில் பூக்கள்லாம் போட்டு பூஜை மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால் அவர் வந்து கடைசி வரை வேறு கட்சிக்கும் அவர் போகலை. ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு சொல்லி அந்த அவருடைய நேதாஜி கட்சியவே நடத்திக்கிட்டு இருந்தார். மதுரையில் முத்துராமலிங்கத்தேவருக்கு இவ்வளோ பெரிய சிலை இருக்குது பாருங்கள், அதை உருவாக்கி அதை செயல்படுத்தினவர் மூக்கையாத்தேவர் தான். அந்த சிலை திறப்பு விழா அப்போ நான் சின்ன பையன், நான் போயிருந்தேன். அப்போ கருணாநிதி வந்து அதில் முதலமைச்சர் பேசினார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி. சுதந்திர போராட்ட வீரர், பிரம்மச்சாரி, சித்தர் போல் வாழ்ந்தவர், அப்படிப்பட்ட முத்துராமலிங்க தேவர் சிலையாகிவிட்டார், நம் அனைவரின் மனதிலும் நிலையாகிவிட்டார்னு பேசினார். உடனே எங்கள் தந்தையார் சொன்னார், இவங்களை பார்த்து தான்ப்பா அவர் நீசர்கள்னு சொன்னாங்க. அவர் முன்னாடியே நிற்க மாட்டாங்க அவங்கெல்லாம், எப்படி திரும்பி பார்த்தாருன்னா ஓடியே போயிடுவாங்க. ஏன்னா 1008 தப்பு பண்ணுறவங்க இவங்க, அவருக்கே தெரியும். இவங்களை பார்த்து தான் சொன்னார், வருங்காலத்தில் தமிழர்களால் தமிழ்நாடு நீசர்களால் ஆளப்படும். அதை விட கேவலம் இப்படிப்பட்ட நீசர்கள் போய் அவங்க சிலையை திறந்து வைக்கிறாங்களே. விவி கிரி தான் திறந்து வச்சார். இவரை திறந்து வைக்கிறேன்னாரு கருணாநிதி, ஒத்துக்கல யாருமே. முன்னாள் ஜனாதிபதி விவி கிரி அவரை தான் திறக்க சொன்னாங்க. இவங்க தான் முன் தலைமை தாங்கினார். அதை எங்கள் தந்தையார் சொன்னார். இப்போ அவர் நீசர்கள் என்று யாரை வர்ணித்தாரோ அப்படிப்பட்ட நீசர்களால் அவர் சிலை திறக்கப்படுகிறது நாட்டுக்கே கேவலம்னு சொன்னார். அப்படி மூக்கையாத்தவர் வந்து அவர் கூடவே இருந்தவர். அவருக்கு மணிமண்டபம் உசிலம்பட்டியில் தான் எப்போவுமே நின்று நின்று ஜெயிப்பார். அவருக்கு மணிமண்டபம் என்பது சரியான முடிவு அப்படி, ஏன்னா நான் நேரடியாக பார்த்தவன் இதையெல்லாம் அப்படிங்கிறது அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது, விஜய்க்கு செல்வாக்கு கொஞ்சம் கூடுனதாக அந்த இதில் வந்து ஒப்பீனியன் போலில் வந்தது.
16% என்னமோ வந்தது. அதில் இருந்து ஸ்டாலினுக்கு தூக்கம் வரலையா? என்னடா இது ரொம்ப நெருங்கி வந்துக்கிட்டு, நம்ம 26 நம்ம வரோம், 18 வர்றாரு, 18 வருகிறாரே அப்படின்னு சொல்லி ஸ்டாலினுக்கு தூக்கம் வரவில்லை அப்படிங்கிறது நமக்கு செய்தி. அதனால் ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் பண்ணி விஜயை தாக்கி அழிக்க விடுங்க, விஜயை தாக்கி அழிக்க விடுங்க அப்படின்னு ஒன்று. சினிமா நடிகரில் ஒருத்தர், அவர் 2ஆம் நிலை 3வது நிலையில் நடிக்கிறவர், அவர் வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறாரு, ஜோசப் விஜய்னு பேசுகிறார். அதாவது விஜய் வந்து ஒரு கிறிஸ்தவர் அப்படிங்கிற மாதிரி விஜய்னு சொல்லாமல் ஜோசப் விஜயான்.
முத்துவேல் கருணாநிதி stalin அவர்களே, திரு ஜோசப் விஜய் அவர்களே, இது தவறு.
நான் என்ன சொல்கிறேன் அந்த நடிகருக்கு, உங்கள் ஸ்டாலினை வந்து சாமிதுரை ஸ்டாலின்னு கூப்பிடுங்க, உங்கள் கருணாநிதியை தட்சிணாமூர்த்தி கருணாநிதினு கூப்பிடுங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒருத்தனுக்கும் உருப்படியான பேர் கிடையாது. வச்சுக்கிட்ட பேரெல்லாம் அவங்களே வச்சுக்கிட்டது, பெரிய புரட்சியாளர்கள் மாதிரி. ஒருத்தனுக்கு 2 பேர் 3 பேர். அதனால் உங்கள் பேரெல்லாம் இப்படி கூப்பிடுங்க, சாமிதுரை stalin, தட்சிணாமூர்த்தி கருணாநிதினு கூப்பிடுங்க. அப்புறம் விஜய் வந்து ஜோசப் விஜய்னு கூப்பிடலாம். அடுத்தது இந்த நடிகரை விட்டு தாக்க விட்டோன்னா அடுத்ததை ஒரு ஆதீனத்தை விட்டு தாக்குறாங்க. சினிமாக்காரர்கள் சினிமா, இது stalin சொல்லித்தான், சினிமாக்காரர்கள் சினிமாவுடன் நிறுத்தி கொள்ள வேண்டும், அரசியலை பற்றி யோசிக்கக்கூடாது. இந்த விஜயை தாக்குறது ஆதீனத்தை, மதுரை ஆதீனத்தை, அந்த ஆதீனத்துங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் எதுக்கு இந்த வேலை? பாதிரியார்களுக்கும் சொல்கிறேன், ஆதீனத்துக்கும் சொல்கிறேன், ஒழுங்காக பாதிரியார்கள் நீங்கள் சர்ச்சை போய் பாருங்கள், சர்ச்சுக்குள்ளே அரசியலை நுழைய விடாதீர்கள். அதே மாதிரி ஆதீனத்தை போய் நிர்வாகம் பண்ணுங்கள். ஆதீனத்துக்குள்ளெல்லாம் அரசியல் உள்ளே நுழையக்கூடாது, நீங்களும் அரசியல் பேசக்கூடாது. சினிமாக்காரர்கள் சினிமாவை தான் பார்க்கணுமா? சினிமாக்காரங்க தமிழ்நாட்டு சரித்திரத்தில் சினிமாவே பார்த்தவங்க யார் இருக்கா? அண்ணாதுரை சினிமாவில் இருந்தவர், கதைவசனம் எழுதியவர் முதலமைச்சரானார். கருணாநிதி கதைவசனம் எழுதியவர் சினிமாவில் முதலமைச்சரானார். எம்ஜிஆர் சினிமாவில் நடித்து பேர் வாங்கி அவர் முதலமைச்சரானார். விஜயகாந்த் சினிமாவிலிருந்து வந்து பெரிய எதிர்கட்சியானார். ஜெயலலிதா சினிமாவிலிருந்து முதலமைச்சரானார். அன்னைக்கெல்லாம் அந்த ஆதீனம் திறந்தீங்களா வாயை? ஏன் உங்கள் உதயநிதி ரெட் ஜெயண்ட்டுன்னு வச்சுட்டு சினிமாவில் நடிச்சுட்டு தானே துணை முதல்வராக வந்திருக்காரு. அதனால் இந்த stalin சொல்லி கொடுக்குறதெல்லாம் அந்த ஆதீனங்களுக்கு சொல்கிறேன், வேலையை பாருங்கள். ஆதீனம் உங்களுக்கெல்லாம் அரசியல் என்ன தெரியும்? அரசியல் அரிச்சுவடி தெரியுமா? அதனால் ஆதீனங்களுக்கு பாதிரியார்களுக்கு எல்லாத்துக்கும் அதுதான் சொல்கிறேன், அரசியலுக்கு வராதிங்க, அரசியல் பேசாதீங்க, கடவுளை கும்பிடக்கூடிய இடத்தில் அரசியலுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நித்யானந்தா செத்து போயிட்டாருன்னு ஒரு பள்ளியங்களும். நித்யானந்தாவுக்கு எப்படின்னா மிக திறமையான மனிதர், அவர்கிட்ட இருக்கிற கெட்ட விஷயம் அப்புறம் பேசுவோம், நல்லதை சொல்கிறேன். மிக மிக திறமையான மனிதர். தனி ஒரு மனிதராக இருந்து ஒரு நாட்டை உருவாக்கி ஒரு தீவுக்கு போய் அதை விலைக்கு வாங்கி அது ஐநா சபையில் வர பதிவு செய்து விட்டால் அவர்கிட்ட நிச்சயம் திறமை இல்லாமல் இல்லை. மிகப்பெரிய திறமையான மனிதர். பல சர்ச்சைகள் வந்து விட்டது, அவ்வளோதான். ஆனால் அவருக்கு விளம்பரத்தில் நாட்டம் அதிகம். செத்து போயிட்டேங்கிறத பொருளையை கிளப்பி விடுறது அவர் தான். கொஞ்ச நாள் எல்லாம் பேசணுன்னா நான் உயிருடன் வந்து விட்டேன்னு சொல்லுவார். இது ஆரம்பிக்கும் போதே சொன்னால் அவர் ஒன்றும் ஜாகலை, அவரே கிளப்பி விட்ட பொருளி. இப்போ அவரை நானும் இருக்கிறேங்கிறத நமக்கு சொல்வதற்காக நடத்தப்படக்கூடிய விஷயந்தான். ஆன்மீகவாதிகளுக்கு சொல்கிறேன், ஆன்மீகத்தோடு நிறுத்திக்கங்க, அரசியல் பண்ணாதீங்க, கடவுளே உங்களை மன்னிக்க மாட்டார் அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்து இப்போ விஜய் வந்த உடனே திமுக காரன் பூரா எம்ஜிஆர் புகழ் பாடுறாங்க. ஏற்கனவே ஏவா வேலு உங்கள்கிட்ட சொன்னேன், ஏற்கனவே ஏவா வேலு பேசியிருந்தார். stalin எம்ஜிஆர் ரசிகர், அவர் காரில் போகும்போதெல்லாம் எம்ஜிஆர் பாட்டு தான் கேட்குறாரு அப்படின்னு போனார். நான் அதிமுககாரவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன், உங்கள் ஓட்டை கவர் பண்ணணும்னு பார்க்குறாங்க, அதிமுக வந்து பல பிரிவுகளாக இருக்குது, நீங்கள்லாம் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டுருவீங்க, எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்னாலும் ஊரை ஏமாத்துறாங்க, ஜாக்கிரதையாக இருங்க, உயிர் போனாலும் உதயசூரியனுக்கு போடாதீங்கன்னு சொல்லி போட்டோம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏவா வேலு எம்ஜிஆர் கதை தான் பேசுகிறார், சட்டசபையில் இது பண்ணுறாரு, ஸ்டாலினே அட்டாக் பண்ணுறாரு மறைமுகமாக. stalin உட்காந்துருக்காரு, அவரை பார்த்து சின்ன பயலே சின்ன பயலே சேதி காலடா, நல்லா கேட்டுக்கங்கிறார் மறுபடியும்.
சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. ஆளும் வரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. நல்லா புரிஞ்சுங்க, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்றார்?
அப்போ stalin இப்போ பார்க்குறாரு, யாரை சொல்கிறானோ. அப்புறம் நான் சொல்ல போகிற பாட்டை நல்லா எண்ணிப்பாரடா அப்படிங்கிறார். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சின்னு ஸ்டாலினை பார்த்து தான் பாரு. ஆனால் எம்ஜிஆர் பாட்டை பாடுற மாதிரி அநேகமாக ஏவா வேலுவை சீக்கிரம் stalin மாற்றிடுவாருன்னு நினைக்கிறேன். வேறு வழி இல்லை, கேவலம். எம்ஜிஆர் பாட்டு சொல்லி எம்ஜிஆர் சொல்லி ஓட்டு கேட்குற கேவலமான நிலைமைக்கு வந்துட்டீங்க, 26 தோற்று போயிடுவீங்க. அதுவும் 100 மந்திரி இருக்கார் கோவி செழியன், அவர் என்ன சொல்கிறார், விஜய் எம்ஜிஆர் கால் தூசி பெறுவாராங்கிறார். இன்னும் அதிமுகவாக மாறிட்டாங்கன்னு, விஜய் கால் தூசி பெறுவாரா அப்படின்னு. உண்மைதான், விஜய் கால் தூசி பெற மாட்டார்.
அவருக்கும் எம்ஜிஆர் மேலே எந்த பற்றும் இல்லை. எம்ஜிஆர் படத்தை வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் நினைவு நாள் அன்னைக்கு ஒன்றும் பண்ணலை. ஆனால் ஈவேரா நினைவு நாள் அன்னைக்கு எல்லாம் பண்ணார். அதனால் எம்ஜிஆர் ரசிகர்களும் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி ஏமாந்து உங்களுக்கும் அவங்க ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எம்ஜிஆர் புராணம் தொடர்ந்து பாடுங்கள் திமுக தலைவர்கள், ஸ்டாலினையும் சேர்த்து. ஆனால் ஒரு அதிமுக தொண்டனும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான் அப்படிங்கிற கருத்தை அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது நாட்டு வக்கீல் RS Bharathi, அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். ஏன்னா RS Bharathi வந்து நாட்டு வக்கீலுமோ சில சமயம் முட்டாள்தனமாக பேசுவார், சில சமயம் கரெக்டாக பேசுவார். கரெக்டாக annamalai இதில் கரெக்டாக அப்போவே சொன்னார், உனக்கு யாருப்பா ஐஏஎஸ், உனக்கு ஐபிஎஸ் யார் கொடுத்தா அப்படின்னு. நான் கூட இப்போ திட்டினேன், அவரை நானே புரிஞ்சுக்கிட்டேன், ஓரளவு சரியாக தான் பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு? திமுக காரன் தூங்குனா கும்பகர்ணன், விழிச்சான்னு வச்சுக்கோங்க இந்திரஜித் அப்படின்னு பேசிட்டார்.
திமுக காரன் தூங்கினால் கும்பகர்ணன், எந்திரித்து நின்றால் இந்திரஜித் என்பதை மறந்துவிடக்கூடாது.
மகாபாரதத்தை பற்றி, இது ராமாயணத்தை பற்றி பேசிட்டார்ல, அதனால் நம்மளும் அதை பதில். திமுக உண்மையிலே கும்பகர்ணனா தூங்குனா, விழித்தாலும் வந்து வேணா எந்திரிச்சித்தா அப்படிங்கிற விஷயத்தையும் பேசணும். அரசியல் தானே, அரசியல் மேடையில் இல்லை. கும்பகர்ணன் யார் நிறைய பேருக்கு தெரியும். 6 மாதம் தூங்குவார், 6 மாதம் விழிச்சுக்கிட்டு இருப்பார். திமுகவை கும்பகர்ணன்ட்டார். இவங்க வருஷம் பூரா தூங்குறாரு stalin. விழித்துக்கிட்டு இருந்ததா ஒன்றும் இல்லை. விழித்துக்கிட்டு இருந்தால் சட்டம் ஒழுங்கு சீரழியுமா? விழிச்சுக்கிட்டு இருந்தால் அவ்வளவு அக்கிரமம் நடக்குமா? அதனால் கும்பகர்ணன். ஆனால் கும்பகர்ணனை பற்றி ஒரு பெரிய செய்தி உண்டு, ரொம்ப பேருக்கு தெரியாது. கும்பகர்ணன் நீதிமான். அண்ணன் சோறு போடுறாரு, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அப்போ வந்து அண்ணன் கூப்பிட்றாரு, கூப்பிட்டு ராமரை போய் எதிர்த்து போருக்கு போய் அவனை கொல் அப்படிங்கிறாரு. கும்பகர்ணன் என்ன சொன்னான்னு தெரியுமா? ராவணனை பார்த்து, ராமர் நல்ல மனுஷனாச்சே, நேர்மையான ஆளாச்சே, அவனோட போய் என்னை ஏன் சண்டை போட சொல்கிறேன்னு கேட்டார். அண்ணங்காரன் சொன்னோன்னு போகலை. அப்புறமா சொன்னார், நீ அவர் மனைவியை கடத்தி வைத்திருப்பதாக கேள்விப்பட்டேன், அப்போ தப்பு ஓம்பக்கம் தானே இருக்குது, நான் ஏன் அவனை போய் கொல்லணும் அப்படின்னு ஒன்று ராவணன், நீ நியாயம் பேசாத, போய் தூங்கு அப்படின்னு திட்டுறார். அப்போ கடைசியாக சொல்கிறார் கும்பகர்ணன், ராமர் பக்கம் என்ன நியாயம் இருந்தாலும் நீ எனக்கு இவ்வளவு நாட்களாக சோறு போடுறவன், நீ போடுற சோத்துக்கு நான் விசுவாசமாக இருக்கணும். உன் பக்கம் அநியாயம் இருந்தாலும் அநீதி உன் பக்கம் இருந்தாலும் நான் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறதுக்காக உனக்கு ஆதரவாக போய் ராமரிடம் போருக்கு செல்கிறேன்னு சொல்லிட்டு போனேன். ஒரு நேர்மையாளன் கும்பகர்ணன். திமுக காரனை வந்து தூங்குனா கும்பகர்ணனா? நாட்டு வக்கீலுக்கு தெரியுமா கும்பகர்ணன் கதையை? நீங்கள் கும்பகர்ணனா? நியாயம் தர்மம்ங்கிறது உங்கள் உடம்புல ஒரு துளி கூட ஒட்டாத. அங்கே ஒரு கருணாநிதியில் ஆரம்பித்து இன்றைக்கி வர அநியாய அக்கிரமத்துக்கு துணை போகிறவங்கிறது தானே நீங்கள். நீங்கள் போய் தூங்குனா கும்பகர்ணனா? கும்பகர்ணன் பேரை அவமானப்படுத்தாதீங்க. ஆர்எஸ் பாரதி நாட்டு வக்கீல், நல்லா போய் ராமாயணத்தை படிச்சுட்டு வாங்க. கம்பராமாயணத்தை போய் படிங்க, தமிழில் உள்ளது. அப்போ தான் தெரியும் கும்பகர்ணன் யார். உங்களை மாதிரி சமூக விரோதிகள் எல்லாம் போய் கும்பகர்ணனோட போய் ஒப்பிடலாமா? தன்னுடைய சொந்த சகோதரரான ராமரை பற்றியே கேள்வி கேட்டவன் கும்பகர்ணன். அவனை போய் உங்களோட ஒப்பிடலாமா? இன்னொருத்தன் பொண்டாட்டியை பூரா தூக்கிட்டு போனானுங்க நீங்கள். உங்கள் தலைவர்கள் அத்தனை பேரும் இன்னொருத்தன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போனானுங்க. நீங்கள் பேசலாமா? உங்களை வந்து கும்பகர்ணனோட ஒப்பிடலாமா? அடுத்து விழித்தால் இந்திரஜித் ஆடு பாவிங்கிறாங்க. இந்திரஜித்து யார்? இந்திரஜித்து மிகப்பெரிய சக்தி படைத்தவன். ராவணன் இந்திரஜித்துக்கு அழிவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் அது பண்ணவன். ராவணன் ஜோசியத்தில் வல்லவன், கிரகங்களை பற்றி அவருக்கு நல்லா தெரியும். இந்திரஜித்து பிறக்கும்போது எந்தெந்த கிரகம் எப்படி இருக்க வேண்டும் என்று எல்லா கிரகத்தையும் கட்டுப்படுத்தியவன் ராவணன். சனி ஒரு ஆள் இந்திரஜித்து பிறக்கும்போது ராவணன் கட்டளையை மீறி இடம் மாறினாருன்னு சொல்லுவாங்க. இதில் அப்படி தான் சொல்லுது புராணங்களில். அதனால் தான் இந்திரஜித்துக்கு மரணம் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவானால் தான் இந்திரஜித்துக்கு மரணம் வந்தது. ராவணனை கடைசி நேரத்தில் ஏமாற்றி இந்திரஜித்து பிறக்கும்போது வீடு மாறி போனான், வீடு பெயர்ந்து போனான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பிறந்தவன் இந்திரஜித். அவனுக்கு மேகங்களின் நாதன்னு சொல்லி மேகநாதன்னே பேர் அவருக்கு. மேகங்களின் புதல்வன் சொல்லுவாங்க, மேகநாதன். அப்படிப்பட்ட இந்திரஜித்து ராமரையும் ராவணனையும் முதலில் அம்பு எய்து புகை மண்டலத்தை உருவாக்கி ரெண்டு பேர்த்தையும் மயக்கமடைய வச்சுட்டான். அவ்வளோ பெரிய வீரன். அதற்கப்புறம் விழித்தெழுந்ததுக்கப்புறம் லட்சுமணன் 8 அம்புகளை வீசி, 8 அம்புகளை வீசி கடைசியாக இந்திரஜித்தை கொன்றான். எப்படி இவ்வளவு பெரிய வீரன்! ராமரும் லட்சுமணனும் சேர்ந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்திரஜித்தை கொன்னாங்க. ராவணனின் மகன் இந்திரஜித். அதனால் இதெல்லாம் எவ்வளோ பெரிய கதை, எவ்வளோ பெரிய சரித்திர நாயகர்கள். பூரா சமூக விரோதி, சாராயம் காய்ச்சிக்கிட்டு தெரிகிற பயலுங்க, மண்ணள்ளிக்கிட்டு தெரிகிற பயலுங்க, மலையை குடையிற பயலுங்க, நீங்கள் டாஸ்மாக்கில் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிற பயலுங்க.
உங்களுக்கு போய் இந்திரஜித்து கேட்குதோ கும்பகர்ணம் கேட்குதோ வெக்க கெடுக்கிற ராமாயணத்தை ஏன் கேவலப்படுத்துறீங்க? அந்த காலத்தில் தான் ராமாயணத்தை கீமாயணம்னு நடித்த ஆளுங்க நீங்கள். கீமாயணம்னு நாடகம் போடுவீங்க, ராமாயணத்தை கிண்டல் அடித்து. அது மாதிரி கிண்டல் அடிக்கிறீங்களா ராமாயணத்தை? அந்த ராமாயணத்தை வேணா கிண்டல் அடிச்சுக்கோங்க, உங்கள் திமுக காரனை போய் அவனை போய் ஒப்பிடாதீங்க அப்படிங்கிறத நாட்டு வக்கீலுக்கு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. நாளை நான் வெளியூர் செல்வதால் வெள்ளிக்கிழமை அரசியல் ஆடுகளம் வெளிவராது. அடுத்த அரசியல் ஆடுகளம் சனிக்கிழமை வெளிவரும். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.